ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா atal pension Yojana, அதாவது அறுபது வயசுக்கு மேலே நம்மளுக்கு ஆயிரரூபா ஐந்தாயிரரூபா வருது பார்த்தீங்களா, அதுக்கான ஸ்கீம் எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Audio Jungle.
Atal pension Yojana வந்து எல்லா பேங்க்லேயும் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் எப்படி நம்ம atal pension Yojana அப்ளை பண்ணுறது. உங்களோட பேங்க் வந்து ஹெச்டிஎஃப்சி இல்லை வேறு ஏதாவது பேங்க் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க்கில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ அந்த கமெண்ட் பார்த்துட்டு நீங்கள் எந்தெந்த பேங்க்குக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த பேங்க்கில் எப்படி வந்து atal pension Yojana அப்ளை பண்ணுறது அப்படின்றத தனி வீடியோவாக போடுறேன். ஓகே, அந்த ஸ்கீம் பற்றின டீட்டெயில்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். உங்களோட அறுபதாவது வயசில் வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்கும், கேரண்டீட் பென்ஷன் வந்து கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கீம் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீம் எந்த அடிப்படையில் இருக்கும் அப்படின்னா உங்களோட வயசும் உங்களோட பென்ஷன் அமௌண்ட்டை பொறுத்து தான் இது என்ன ஆகும், ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து மாதம் மாதம் ஆயிரரூபா வரா மாதிரி பென்ஷன் கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களோட பதினெட்டு வயசில் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு வருஷம் கட்டணும். மாதம் மாதம் நாற்பத்தி ரெண்டு ரூபா கட்டினா போதும். நீங்கள் இருபது வயசில் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் நாற்பது வருஷம் கட்டணும், ஐம்பது ரூபா கட்டினா போதும். உங்களுக்கு பதினெட்டு வயசில் இருந்து நாற்பது வயசு ஆகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கான காசு எவ்வளோ அப்படின்றது உங்களோட அப்ளிகேஷன் பேஜ்லேயே வந்து வந்துடும். உங்களோட பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். டேக்ஸ் வந்து கட்டுற மாதிரி ஆளாக இருக்கக்கூடாது. டேக்ஸ் கட்டுற மாதிரினா இதில் என்ன பண்ண முடியாது, இதில் உங்களால் அப்ளை பண்ண முடியாது.
நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து இந்த atal pension Yojana அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேங்க்கில் உங்களோட ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் நெட் பேங்கிங் மூலியமாக atal pension Yojana வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் அப்படின்னு கிளிக் பண்ணோன்னா இன்ஷியர் அதில் போயிட்டு அங்கே சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீமில் atal pension Yojana அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் தான் என்னென்ன வந்து ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க இந்த பேங்க்கில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னா atal pension Yojana, Pradhan Mantri Jeevan Jyoti Bima Yojana. அதே மாதிரி மூணு இங்கே இந்த சோஷியல் செக்யூரிட்டி ஸ்கீம் படி பார்க்கும்போது இந்த பேங்க்கில் மூணு ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மூணாவதாக என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி Suraksha Bima Yojana அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ்க்காக தான். ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது atal pension Yojana. அதாவது அறுபது வயசுக்கு மேலே ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வர முடியும் பென்ஷனாக நம்மளுக்கு. அது எப்படி வந்து நம்ம வாங்குறது? மினிமம் வந்து நீங்கள் நாற்பத்தி ரெண்டு ரூபா மாதம் கட்டினா போதும். உங்களோட அறுபதாவது வயசில் நீங்கள் வந்து இவ்வளோ காசு வந்து நீங்கள் மாதம் மாதம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், அடல் பென்ஷன் யோஜனாவில் அப்ளை ஆன்லைன் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்தமாதிரி வந்து நம்மளுக்கு லோட் ஆகும். ஸோ லோட் ஆகி நம்மளுக்கு இந்தமாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்தமாதிரி பேஜில் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. குவாரண்டீடு வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கொடுப்பாங்க. அப்படி வந்து கட்டுறவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட நாமினி அவங்களுக்கு வந்து அந்த காசு போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷினே என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஸோ டேக்ஸ் கட்டுவீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அடல் பென்ஷன் யோஜனால உங்களால் என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் டேக்ஸ் கட்டாதவங்களா இருந்தால் மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இதில் அப்ளை பண்ண முடியும். So no I don't pay tax அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு உங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு எது மூலிமா வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரா, டெபிட் கார்டா, நெட் பேங்கிங் கேட்டிருக்காங்க. ஸோ மெயினாக ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா மொபைல் நம்பர் வச்சு தான். ஸோ மொபைல் நம்பர் அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்தோன்னா நெக்ஸ்ட் டேப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டேப்பில் என்ன இருக்கும் அப்படின்னா நம்மளோட ஃபோன் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோன் நம்பரும் உங்களோட பிறந்த தேதி, மாதம், வருடம் வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், என்டர் பண்ணிவிட்டு செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்றத கொடுக்க போகிறோம். கொடுத்ததுக்கப்புறமா நம்மளோட ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து வரும். ஸோ அந்த ஓடிபி வந்து என்டர் பண்ண போகிறோம். ஸோ கெட் ஓடிபி அப்படின்றத கொடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து லோட் ஆகி ஒரு நியூ பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணுற மாதிரி. ஸோ அந்த ஓடிபி வந்து உங்களுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், அதில் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கொடுக்க போகிறோம். இப்படி ஓடிபி வரல அப்படின்னா நீங்கள் ரீசெண்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஓடிபி வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும், வந்து நெக்ஸ்ட் டேப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் டேப்பில் என்ன இருக்குது அப்படின்னா நம்மளோட ஸ்கீமோட டீட்டெயில்ஸு, நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கிறது வந்து என்ன அக்கௌண்ட்டு, உங்களோட நேம் என்ன, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன, இந்த ஸ்கீம் என்ன scheme, Atal pension Yojana, scheme type என்னென்னா கவர்மெண்ட் கேரண்டீட் பென்ஷன், குவாரண்டியான பென்ஷன். அது வந்து எப்போது அறுபது வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும், பென்ஷன் வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுக்கான குவாரண்டி பென்ஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் are you married or unmarried சொல்லி கேட்டிருக்காங்க. எஸ் ஆர் நோவில் நீங்கள் இது என்ன என்ன கொடுக்கணும், நீங்கள் மேரிடா அன்மேரிடான்னு கொடுத்துட்டு நோன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட நாமினி கேட்பாங்க. மேரிட் எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்பௌஸ் நேம் கேட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நாமினியோட கேட்பாங்க. அடிஷ்னல் கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எஸ் ஆர் நோ அப்படின்றது வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறமா நம்மளுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். படித்து பார்த்துட்டு டிக் அப்படின்றது கொடுத்துட்டு அக்ரி அண்டு கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுக்க போகிறோம். இதில் இருக்க ஒரு ஒரு லைனையும் கரெக்டாக படிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு லைன்லையும் நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ கரெக்டாக படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் டிக் அப்படின்றத கொடுத்துட்டு அக்ரி அண்ட் கன்ஃபார்ம் அப்படின்றது கொடுக்க போகிறோம். ஸோ இந்த atal pension Yojana அப்படின்றதுக்கான நெக்ஸ்ட் என்ன டேப் ஓப்பன் ஆக போகுது அப்படின்னா, நீங்கள் மாதம் எவ்வளோ கட்டுனா உங்களுக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரியான அந்த டேப்குள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ மாதம் நான் ஆயிரரூபா கட்டுறேன் அப்படின்னா நம்மளுக்கு மாதம் மாதம் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, உங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நான் இதில் காமிக்கிறேன் அப்படின்னா அது வந்து எனக்கு என்னோடய ஏஜ் இல்லைன்னா நான் யாருக்கு அப்ளை பண்ணுறேனோ அவங்களோட ஏஜாக தான் இருக்கும். ஸோ உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து காசு வந்து மாறும். ஸோ நான் இப்போ அஞ்சாயிரரூபா மாதம் மாதம் பென்ஷனாக வாங்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும், இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா கட்டணும். ஸோ அப்படி நீங்கள் எந்த பென்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ பைசா வருதோ அதையும் என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி என்ன பண்ண போகிறோம், என்ட்ரு பண்ணிக்க போகிறோம். ஸோ என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களோட பென்ஷனோட ஸ்கீமு, அதோட ரெஃபரன்ஸ் நம்பரு, உங்களோட ப்ரான் நம்பர் வந்து ப்ரான் நம்பர் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் atal pension Yojana நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் வரும். அதாவது உங்களோட அக்கௌண்ட் நம்பர் மாதிரி, ஓகேங்களா. அந்த அக்கௌண்ட் நம்பர் தான் என்னது, ப்ரான் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர். அதே மாதிரி உங்களோட நேம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும் அப்படின்றதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Next scheme will be active post suggestion registration. இப்போ வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பாலிசி டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ன ஆகும், உங்களோட ஃபோன் நம்பர் அண்ட் இமெயில் அட்ரஸ்க்கு வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் நம்பர்ஸ்லாம் வச்சு தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஆன்லைனில் இதை செக் பண்ண முடியும். மற்றபடி ஏதாவது உங்களுக்கு இந்த ஸ்கீம் நான் அப்ளை பண்ணிட்டேன், நான் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், இப்போ நான் வந்து அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டேன், ஆனால் எனக்கு வந்து ஆயிரரூபா போதும், நான் காசை கம்மி பண்ணணும், இல்லைனா வந்து நான் ஆயிரம் ரூபாய்க்கு தான் போட்டிருக்கேன், ஆனால் எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து அந்த பென்ஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் காசை வந்து அப்கிரேட் பண்ணுறது சொல்லுவாங்க. டவுன் கிரேட், அப்கிரேட் ரெண்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே மற்ற இந்த அப்ளை பண்ணுறதை தவிர மற்ற எல்லாத்துக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் பேங்க்கை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஃபார்ம் தருவாங்க. அது மூலிமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே.